நேற்றைய தினம் மிக முக்கியமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியுடைய கூட்டத்தை சென்னையில நடத்தி முடித்துவிட்டு நானும் நம்முடைய தொல் திருமாவர்களும் மற்றவர்களும் இங்கே வந்திருக்கிறோம். நேற்று நாம் அந்த கூட்டத்தை கூட்டி பல்வேறு கருத்துக்களை, ஆலோசனைகளை எல்லாம் வழங்கியிருக்கிறோம். முக்கியமான ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறோம். என்ன என்பது உங்களுக்கும் தெரியும். அடுத்த ஆண்டு நாம் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தலை அடிப்படையாக வச்சு வாக்காளர் பட்டியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய SIR என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் மையப்படுத்தி சீராய்வு என்ற பெயரில் ஒரு தீய செயலை, சதி செயலை தேர்தல் ஆணையம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறது. ஆக அதை தடுப்பதற்கான முயற்சியில நம்முடைய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து பேசி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நேர்மையாக தேர்தலை நடத்த வேண்டும், உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்ற கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதற்கு உரிய அவகாச காலத்தை கொடுக்கணும். பதற்றம் இல்லாத சூழல்ல தான் அதை செய்யணும். அப்படி இல்லாமல் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முழுமையான திருத்தப் பணிகளை செய்ய தேர்தல் ஆணையம் நினைக்கிறது. அதற்கு காரணம் உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் அது. அதைத்தான் பீகார் மாநிலத்தில் செஞ்சாங்க. இப்ப மற்ற மாநிலங்கள் செய்வதற்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. பீகார்ல இதை செஞ்சப்போ தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டிலிருந்து முதல் எதிர்ப்பு குரலை நாம தான் பதிவு செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இளம் தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திரு ராஜீவ்காந்தி அவர்கள், அதேபோல பீகாரினுடைய இளம் சிங்கமாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்களும் அந்த SIRக்கு எதிராக அந்த மாநிலத்தில் ஒரு பெரிய புரட்சியை செஞ்சாங்க. அதை தொடர்ந்து உயர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தேர்தல் ஆணையம் அதற்குரிய பதிலை சொல்லல, உரிய விளக்கத்தையும் சொல்லல. பீகார் மாதிரியே தமிழ்நாடு.